வணக்கம்.
மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமண்ட் அன்னதாஸ்.
செய்தி வாசிப்பவர் நான் அசோக் நிவேதா.
நான் சப்திகா மகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள். குருக்கள் மடம் புனித அசிசியார் ஆலய வருடாந்த திருவிழாவானது 12.10.2025 அன்று சிறப்பாக இடம்பெற்றது.
காந்தி கிராமம் தூய செபமாலை அன்னை ஆலய திருவிழாவானது 12.10.2025 அன்று மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது.
சிவத்தவோக்கடி தூய வேளாங்கண்ணி ஆலய திருவிழா 12.10.2025 அன்று சிறப்பாக இடம்பெற்றது.
பெரிய கல்லாறு புனித அருளானந்தர் ஆலய 75வது ஆண்டு பவள விழா 19.10.2025 அன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
வாழைச்சேனை புனித திரேசாள் ஆலய 85வது வருட திருவிழா 19.10.2025 அன்று விமர்சையாக நடைபெற்றது.
சம்மாதுறை கிறிஸ்து அரசர் ஆலய வருடாந்த திருவிழா 19.10.2025 அன்று இடம்பெற்றது.
மட்டக்களப்பு மறைக்கோட்ட மேய்ப்பு பணி பேரவையின் ஏற்பாட்டில் 25.10.2025 அன்று ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு செபமாலை பவனி இடம்பெற்றது.
தேற்றாத்தீவு புனித யூதா ததேயு திருத்தல வருடாந்த திருவிழா 26.10.2025 அன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
சொறிக்கல்முனை தூய சின்னமடுமாதா ஆலய வருடாந்த திருவிழா 26.10.2025 அன்று நடைபெற்றது.
தன்னாமுனை புனித சூசையப்பர் ஆலய 217வது வருடாந்த திருவிழா 12.10.2025 அன்று கொண்டாடப்பட்டது.
தொடர்வன விரிவான செய்திகள். குருக்கள் மடம் புனித அசிசியார் ஆலய வருடாந்த திருவிழா கடந்த 3.10.2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 12.10.2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஹர்ஷதன் ரிச்சர்ஸ்டன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் அருட்தந்தை ஏ நவரத்னம் அடிகளாரின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அவருடன் கல்முனை மறைக்கோட்ட முதல்வர் தெரன்ஸ் ராகல் அடிகளாரும் மற்றும் அருட்தந்தை தேவதாசன் அடிகளாரும் இணைந்து திருப்பலியினை நிறைவேற்றினர்.
திருப்பலி நிறைவில் ஆலயத்தை சுற்றி புனிதரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்று கொடி இறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் புனித அசிசியார் சபையைச் சேர்ந்த அருட்சகோதரர்களும் கலந்து கொண்டிருந்தனர். 11.10.2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை வின்செஸ்லோஸ் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து புனித அசிசியாரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது. மேலும் மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ், மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை மற்றும் அருட்தந்தை திருச்செல்வம் அடிகளார் ஆகியோரின் நினைவாக மரக்கன்றுகள் நடப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கருவப்பங்கனி புனித வனத்து அந்தோணியார் ஆலய பங்கின் துணை பங்கான காந்திகிராமம் தூய செபமாலை அன்னை ஆலயத்தின் திருவிழாவானது 7/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 12/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை புனித சூசையப்பர் சிறிய குறுமட அதிபர் சுகந்தன் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது. 11/10/2025 அன்று சனிக்கிழமை காலை 7 மணிக்கு பங்கின் சிறார்களுக்கு முதன்மை திருவருட்சாதனம் வழங்கும் திருப்பலி மட்டக்களப்பு மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளாரின் தலைமையில் நடைபெற்றது. திருப்பலியில் பங்கின் சிறார்கள் 14 பேர் முதன்மை திருவருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர். அன்று மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை மெருஷன் ஹென்ரிக் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து புனித செபமாலை அன்னையின் திருச்சுரூப பவனி நடைபெற்றது.
ஆயித்தியமலை தூய சதாசகாய அன்னை திருத்தலத்தின் துணை ஆலயமான தூய வேளாங்கண்ணி அன்னை ஆலய திருவிழாவானது 10/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 12/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஜெரிஸ்டன் வின்சன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை மட்டக்களப்பு மறைமாவட்ட நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை ஸ்டானிஸ்லாஸ் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது. 11/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அடிகளார் வழிநடத்தினார்.
பெரிய கல்லாறு புனித அருளானந்தர் ஆலய 75வது வருட திருவிழாவானது 10/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 19/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை டெரன்ஸ் ராகல் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது.
திருவிழா கூட்டு திருப்பலியினை மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் அதிவந்தனைக்குரிய ஆயர் ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அவருடன் இணைந்து அருட்தந்தை சுகந்தன் அடிகளார், அருட்தந்தை ரிச்சர்ட்சன் அடிகளார் மற்றும் அருட்தந்தை டிலுக்ஷன் ஸ்பெக் அடிகளார் ஆகியோரும் திருப்பலியினை நிறைவேற்றினர். 11.10.2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை மெரோஷன் ஹென்ரிக் அடிகளார் வழிநடத்தினார்.
வாழைச்சேனை புனித திரேசாள் ஆலய வருடாந்த திருவிழாவானது கடந்த 10/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 19/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஆண்டனி டிலிமா அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் வாழைச்சேனை புனித திரேசாள் ஆலயம் முன்னாள் பங்கு தந்தையும் திருகோணமலை மறை மாவட்ட குருவுமாகிய அருட்தந்தை ஜார்ஜ் திசாநாயக்க அடிகளாரின் தலைமையில் திருவிழா கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. 31 வருடங்களின் பின் வாழைச்சேனை பங்கில் அருட்தந்தை ஜார்ஜ் திசாநாயக்க அடிகளார் அவர்கள் திருப்பலியினை ஒப்புக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அவருடன் இணைந்து செங்கலடி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோம் டிலிமா அடிகளாரும், அருட்தந்தை நோட்டன் ஜான்சன் அடிகளாரும், இயேசு சபை குருவான அருட்தந்தை சகாயநாதன் அடிகளாரும், அருட்தந்தை அலன்ராஜ் அடிகளாரும் திருப்பலியினை நிறைவேற்றினர். திருப்பலி நிறைவில் ஜுபிலி ஆண்டினை சிறப்பிக்கும் வகையில் பங்கிலுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். 19/8/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை நோட்டன் ஜான்சன் அடிகளார் வழி நடத்தினார். அதனைத் தொடர்ந்து திருச்சுரூப பவனியும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
காரைதீவு குழந்தை இயேசு ஆலயத்தின் துணை பங்கான சமாதுரை கிறிஸ்து அரசர் ஆலய வருடாந்த திருவிழாவானது 16/10/2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 19/10/2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஜி அம்ரோஸ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை சோமஸ்கன் சபை குருவான அருட்தந்தை வினோஜன் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது. 18/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அடிகளார் வழிநடத்தினார்.
ஜுபிலி ஆண்டின் செபமாலை மாதத்தை முன்னிட்டு செபமாலை பக்தியை வளர்க்கும் நோக்கில் மட்டக்களப்பு மறைக்கோட்ட மேய்ப்பு பணி பேரவையின் ஏற்பாட்டில் 25/10/2025 அன்று சனிக்கிழமை மாலை 3:30 மணிக்கு செபமாலை பவனியானது புளியடிக்குடா புனித செபஸ்தியார் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகி தூய மரியாள் பேராலயத்தினை வந்தடைந்தது.
பின்னர் தூய மரியாள் பேராலயத்தில் மட்டக்களப்பு மறைக்கோட்ட முதல்வர் மற்றும் குருக்களினால் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இந்த செபமாலை பவனியில் மட்டக்களப்பு மறைக்கோட்ட பங்குகளில் இருந்து அருட்சகோதர சகோதரிகள், பக்தி சபைகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தேற்றாத்தீவு புனித யூதா ததேயு திருத்தல திருவிழாவானது 24.10.2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 26.10.2025 அன்று காலை 7:30 மணிக்கு பங்கு தந்தை ஏ தேவதாசன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை சொமஸ்கன் சபையினைச் சேர்ந்த அருட்தந்தை பிரான்சிஸ் தேவசகாயம் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது.
சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்தின் சிற்றாலயமான 4ஆம் கொலனி தூய சின்னமடு மாதா ஆலய திருவிழாவானது 25.10.2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 26.10.2025 அன்று காலை 8 மணிக்கு பங்கு தந்தை ஜீனோ சுலக்ஷன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை சொமஸ்கன் சபையினைச் சேர்ந்த அருட்தந்தை வினோஜன் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூபம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடியிறக்கப்பட்டது.
தன்னாமுனை புனித சூசையப்பர் ஆலய 217வது வருடாந்த திருவிழாவானது 10.10.2025 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 19.10.2025 அன்று காலை 7:30 மணிக்கு சொமஸ்கன் சபை துறவி பங்கு தந்தை ரோயல் அடிகளார் மற்றும் பங்கு பேரவையின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல நிர்வாகி ஜீனோ சுலக்ஷன் அடிகளார் ஒப்புக் கொடுத்தார். அவருடன் சொமஸ்கன் சபை குருக்களும் ஏனைய குருக்களும் இணைந்து திருப்பலியினை நிறைவேற்றினர். திருப்பலி நிறைவில் ஆலயத்தை சுற்றி புனிதரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்று கொடியிறக்கப்பட்டது. 11.10.2025 அன்று சனிக்கிழமை காலை 7 மணிக்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கு முதன்நன்மை திருவருட்சாதனம் வழங்கும் திருப்பலி சொமஸ்கன் சபையினைச் சேர்ந்த அருட்தந்தை பிரான்சிஸ் தேவசகாயம் அடிகளாரின் தலைமையில் நடைபெற்றது. திருப்பலியில் 14 மறைக்கல்வி மாணவர்கள் முதன்நன்மை திருவருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர். அன்று மாலை இடம்பெற்ற நற்கருணை வழிபாட்டினை புனித சூசையப்பர் சிறிய குறுமட அதிபர் சுகந்தன் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து புனிதரின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது.
மட்டக்களப்பிலிருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கே மட்டக்களப்பு வாவியையும் கிழக்கே நீண்டு வளர்ந்தோங்கிய தென்னந்தோப்புகளையும் கொண்டு இயற்கை வளம் தன்னகத்தை கொண்ட கிராமம் தன்னாமுனையாகும். பசுமை நிறை தென்னந்தோப்புகளால் சூழப்பட்ட இக்கிராமம் முதலில் தென்னை முனை என அழைக்கப்பட்டு பின்னர் மருவி தன்னாமுனை என்று இன்று அழைக்கப்படுகின்றது. கண்டி மன்னனின் அனுசரணையுடன் இந்தியாவிலிருந்து வந்து குடியேறியவர்கள் இவர்கள் என்று வரலாறு சொல்லுகின்றது. இவர்கள் விவசாய தொழிலிலே ஈடுபட்டனர். ஒரு சிலர் மீன்பிடி தொழிலிலும் ஈடுபட்டனர். தன்னாமுனைக்கும் சொறிக்கல் முனைக்கும் இடையே ஓர் உறவு பாலம் இருப்பதையும் நாங்கள் காண முடியும். சொறிக்கல் முனை திருச்சிலுவை ஆலயத்தை கட்டுவித்த பாஸ்கா முதலியாரின் சகோதரரான கப்ரியல் விதானை முதலியார் தான் தூய வளனார் ஆலயத்தை கட்ட நிலத்தை வழங்கியதாக கூறப்படுகின்றது. தன்னாமுனை தூய வளனார் ஆலயம் 1808ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 1808ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் திருகோணமலை மறைமாவட்டத்தின் முதல் ஆயர் அதிவந்தனைக்குரிய ஆயர் சார்ல்ஸ் லவிஞ்சே அவர்களின் தலைமையில் நூற்றாண்டு விழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு நிறைவில் மண்ணின் மைந்தன் அதிவந்தனைக்குரிய பொன்னையா ஜோசப் ஆண்டகையின் தலைமையில் இது ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருகோணமலை மட்டக்களப்பு வீதி அமைப்பதற்கு முன்பாக பயணிகள் வாவியினூடாகத்தான் பயணங்களை மேற்கொண்டனர். தன்னாமுனையில் கட்டப்பட்ட முதல் ஆலயத்தின் முகப்பு வாவியை பார்த்த வண்ணம் அமைந்திருந்தது. 1808ஆம் ஆண்டில் கோவாவைச் சேர்ந்த குருக்களினால் முதல் ஆலயம் கட்டப்பட்டது. இது தூய வளனாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. 100க்கு 100 கத்தோலிக்கர் வாழ்ந்த இக்கிராமத்தில் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க புதிய பெரிய ஆலயம் நிர்மாணிக்கப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டது. அந்த காலத்தில் மறைமாவட்டத்தில் பணிபுரிந்த அமலமரித்தியாகிகள் கிராமத்து மக்களின் ஒத்துழைப்புடன் 1886ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் கட்டிடப் பணியை ஆரம்பித்தனர். 1887ஆம் ஆண்டு தை மாதம் 30ஆம் திகதி அருட்தந்தை லாபர்கே அமலமரித்தியாகி அவர்களினால் ஆலயம் மந்திரிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. 1897ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 20ஆம் திகதி புதிதாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்திற்கென சிலுவை பாதை ஸ்தலங்கள் கொண்ட படங்கள் அருட்தந்தை ராயர் இயேசு சபை துறவினால் அங்கு கொடுக்கப்பட்டது.
1946இல் அமெரிக்காவைச் சேர்ந்த இயேசு சபை துறவிகள் இப்பிரதேசத்தை பொறுப்பேற்றனர். மறைமாநிலத்தின் மூன்றாவது ஆயரான அதிவந்தனைக்குரிய இக்னேஷியஸ் கிளெனி இயேசு சபை துறவி இதனை பொறுப்பேற்றார். இவர் 10/7/1947 ஆயராக நியமிக்கப்பட்டார். மீண்டும் 8/12/1950 புதியதொரு ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. 1978 சூறாவளியினால் ஆலயம் பாதிக்கப்பட்டது. இவ்வேளையில் அருட்தந்தை அல்போன்ஸ் தியாராஜா காலத்தில் 1980ஆம் ஆண்டு ஆலயமானது திருத்தப்பட்டு மீண்டும் புதிய ஆலயம் தோற்றுவிக்கப்பட்டது. 1895 மொத்தம் 200 கத்தோலிக்கர்களே தன்னாமுனையில் இருந்தார்கள் என கணக்கெடுப்பு சொல்லுகின்றது. 1910ஆம் ஆண்டு இது ஒரு தனி பங்காக உருவெடுத்தது. பல பாரம்பரியங்களையும் கலாச்சாரத்தையும் உள்ளடக்கிய இந்த பங்கு பல பங்கு தந்தையர்களின் அர்ப்பணிப்பான சேவையால் பாரிய வளர்ச்சி அடைந்தது. தற்போது தன்னாமுனை தூய வளனார் ஆலயம் சோமஸ்கன் சபை துறவிகளினால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. அருட்தந்தை ராயல் பெர்னாண்டோ தற்போது பங்கு தந்தையாக இருந்து பல பணிகளை சிறப்பாக ஆற்றி வருகின்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.